என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். குயவன் ஒருத்தன் பானைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அங்க ஏராளமான பானைகள், குடங்கள், சட்டிகள்னு அடுக்கப்பட்டிருந்துச்சு. அவன் பக்கத்திலேயே ஒரு ஆடும் கட்டி போடப்பட்டிருந்துச்சு. அப்பப்போ அது மேன்னு கத்திக்கிட்டு இருந்தது. அங்க ஒரு வயசான மகான் ஒருத்தர் மெல்ல நடந்து அங்க வந்து உட்கார்ந்தாரு. குயவன் பானை செய்யறத பார்த்தபடியே அவரு அங்க உட்கார்ந்திருந்தாரு. வந்தவருக்கு ஒரு சின்ன மண் கலயத்துல அவன் குடிக்கிறதுக்காக தண்ணி கொடுத்தான். அதை வாங்கி குடிச்ச அந்த மகான், இந்த ஆட்டை நீ வளர்த்துக்கிட்டு வரையா அப்படின்னு கேட்டாரு. இல்லைங்க சாமி, இது ஏதோ காட்டு ஆடு, இந்த பக்கமா வந்துச்சு, புடிச்சு கட்டி போட்டுட்ட அப்படின்னு சொன்னான் குயவன். எதுக்காகன்னு கேட்டாரு மகான். பண்டிகை வரப்போகுது இல்லைங்களா, இறைவனுக்கு பலி கொடுக்கலான் தான் அப்படின்னு இழுத்தான் குயவன். என்னது பலியா அப்படின்னு மகான் வியப்போட கேட்டாரு. ஆமாங்க சாமி, தெய்வத்துக்கு திருவிழா அன்னைக்கு பலி கொடுத்தா ரொம்ப விசேஷம். தெய்வமும் மகிழ்ந்து நமக்கு வரமா அள்ளி கொடுக்கும், எல்லாமே சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு சொன்னான் குயவன். இத கேட்ட உடனே அந்த மகான் சட்டுன்னு எழுந்தாரு. தன் கையில இருந்த குயவன் தண்ணீர் குடிக்க கொடுத்த மண்பானைய ஓங்கி தரையில அடிச்சாரு. பானை துண்டு துண்டா செதறிச்சு. அந்த குயவன் திகைச்சு போய் நின்னான். அந்த துறவிய வெறிச்சு பார்த்தான். துறவி அப்புறம் நிதானமா கீழே குனிஞ்சாரு. சிதறிய அந்த சில்லுகள் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பொறுக்கி அடுக்குனாரு. அப்புறம் அந்த குயவன்கிட்டயே நீட்டினாரு. என்ன சாமி இது அப்படின்னு கோவமா கேட்டான் குயவன். உனக்கு தான் பிடிக்குமே அப்பா அப்படின்னாரு மகான். என்ன சாமி உளறீங்க? அந்த குயவனோட குரல்ல உஷ்ணம் தெரிச்சுது. என்னுடைய பானையை உடைச்சு அடுக்கி திரும்பவும் என்கிட்டயே நீட்டுறீங்களா? இது எனக்கு பிடிக்கும்னு வேற கேலியா சொல்றீங்க. என்ன கிண்டலா? என்ன வம்புக்கு ஏதாவது இழுக்கிறீங்களா? இல்லைன்னா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு ஆத்திரப்பட்டு அந்த மகான் கிட்ட கேட்டான். அவரு பொறுமையா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லப்பா, உண்மையான அன்போட தான் நான் இதை செஞ்சேன். அவரு கொஞ்சம் கூட பதட்டமே படாம இந்த மாதிரி சொன்னாரு. நான் செஞ்ச அந்த பானையில என்னோட கடின உழைப்பு முழுக்க அடங்கியிருக்கே, அதை உடைக்க நான் எப்படிங்க சம்மதிப்பேன்? இது எனக்கு பிடிக்கணும் உங்ககிட்ட யார் சொன்னது? சரிப்பா, நல்லது. ஆண்டவன் படைச்ச ஒரு உயிரை கதற கதற வெட்டி கொன்னு பலியிடலான்னு மட்டும் உனக்கு யார்ப்பா சொல்லிச்சு? இதை இறைவன் மகிழ்ந்து ஏத்துக்கிட்டு வரம் கொடுப்பான்னு நீ நம்புறியா? அதை எப்படி நீ நம்பலாம்? எந்த தாயானவ தன்னோட குழந்தை கதறதை கேட்டு சகிப்பா? இல்லனா எந்த தகப்ப த குழந்தை கொல்லப்படுறத விரும்புவான்? குரு கிட்டேருந்து இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள் பிறந்துச்சு. குயவன் நிதானமா ஆட்டோட கழுத்துல இருந்த கயிறை அவிழ்க்க தொடங்கினான்.
இறைவனிடம் என்ன இல்ல? உன்கிட்ட என்ன இருக்கு? அவர் எதை கேட்கிறாரு? எதை நீ அவர் கேட்கறத கொடுப்ப? அவரு படைச்ச இந்த உலகத்துல அவனால படைக்கப்பட்ட நீ அவன் படைச்ச பொருட்களை அவனுக்கே படைப்பாயா? இறைவனுக்கு நான் அதை செய்வேன் இதை செய்வேன்றதும் பதிலுக்கு அவன் அதை செய்வான் இதை செய்வான்றதும் வெறும் ஆத்ம வஞ்சனை தான். தூய எண்ணங்களால மட்டும்தான் இறைவனை உன்னால உணர முடியும். மனதால மட்டும்தான் இறை உணர்வை நோக்கி போக முடியும். அன்பெனும் மலர் எடுத்து நீ தினமும் பூஜை செய். அப்பதான் அவரு அதை மகிழ்ச்சியோட ஏத்துக்கிட்டு உனக்கு தேவையானதையும் அவர் செய்வாரு. நாம எல்லா ஜீவன்கள்கிட்டயும் அன்பு செலுத்தி சேர்ந்து வாழறதையே இறைவன் எப்பவும் விரும்புறான்னு அந்த குயவன்கிட்ட அன்பா அவர் எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டு அங்கிருந்து மகான் கிளம்பினாரு. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.